இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நாங்கள் தவறுகள் செய்யும் பொழுது எங்கள் தவறுகளையெல்லாம் மன்னித்து எங்களுக்கு உமது ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றீர். நாங்கள் தூய ஆவியில் வாழும் பொழுது தூய ஆவியின் கொடைகளாகிய ஞானத்தையும் அறிவையும் நம்பிக்கையும் பிணி தீர்க்கின்ற ஆற்றலையும் வல்ல செயல்கள் செய்கின்ற ஆற்றலையும் எங்களுக்கு நீர் கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். நாங்கள் நம்பிக்கையோடு உம்மிடத்திலே ஜெபிக்கும் பொழுது எங்கள் நம்பிக்கையை முன்னிட்டு நீர் எங்களுக்கு பல அற்புதங்களை செய்கின்றீர். இந்த இறை வார்த்தைகள் மூலமாக நீர் எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுக்கின்றீர். இந்த நற்கருணை ஆராதனை வழியாக எங்களுக்கு அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி, அற்புதம் ஆகியவற்றை நாங்கள் காண செய்கின்றீர். நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நேர்மையோடு ஏழைகளுக்கு நீதி வழங்குவார் என்று இயேசுவை பற்றி எசாயா இறைவாக்கினர் முன்னதாகவே தெளிவுபடுத்துகின்றார். இயேசு இந்த உலகத்தில் மனிதராக பிறந்தபோது எசாயா இறைவாக்கினர் கூறிய எல்லா செயல்களையும் நிறைவாக செய்ததை நாம் பார்க்கிறோம். இரண்டாம் வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கூறுகின்றார், மக்கள் அனைவரையும் கிறிஸ்து மீட்கிறார் என்று. இயேசு ஆண்டவர் நம்மை மீட்க தன் உயிரை தியாகம் செய்தார். இயேசுவை நம்பி நாம் ஜெபிக்கும் பொழுது, இயேசுவிடத்திலே நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது இறைவன் நமக்கு எல்லாவிதமான ஆசீர்வாதங்களையும் கொடுப்பார். நற்செய்தி வாசகத்திலே திருமுழுக்கு யோவான் மனமாற்றம் பெற வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம், மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கிவிட்டது என்று புனித திருமுழுக்கு யோவான் மக்களுக்கு பறைசாற்றினார். மேலும் இயேசு ஆண்டவர் தூய ஆவியால் நமக்கு திருமுழுக்கு கொடுப்பார் என்று விளக்கி கூறுகின்றார். ஆண்டவர் இயேசு நமக்கு எல்லாம் செய்கிற இறைவனாக இருக்கின்றார். நாம் எதிலிருந்து மனமாற்றம் பெற வேண்டுமோ அதிலிருந்து மனமாற்றம் பெற்று இயேசுவை நம் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பிறக்க வைப்போம். இயேசு நம்மோடு இருக்கும்போது பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.